எந்த ஒரு காரண காரியமுமே இல்லாம நம்மளை நாமளே வந்துட்டு முழுமையா காதலிக்கிறது, முழுமையா நேசிக்கிறது, அன்பு செலுத்துறது. அந்த அன்பு எப்படிப்பட்டதா இருக்கணும்? அன்கண்டிஷனல் லவ், வரையறுக்க முடியாததா இருக்கணும், எல்லைகளுக்கு உட்படாததா இருக்கணும், காரண காரியமின்றி ஒரு அன்பு இருக்கணும். அதுதானே உண்மையான அன்பு. ஸோ அந்த அன்பை நாம நம்மக்கிட்டேயே காட்டிக்கிறோமா? என்ன நேசிக்கணும், என் என் மேல பாசமா இருக்கணும், எனக்கு அரவணைப்பு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம அன்பை வந்து மத்தவங்க கிட்ட தேடிட்டும் கேட்டுட்டும் இருக்கோம். ஆஹ் அன்பு செலுத்தும் போது நம்ம இந்த உலகத்தை பாக்குற விதமே வந்துட்டு மாறிடும். அந்த லைஃப்பை நம்ம பாக்குற பெர்ஸ்பெக்டிவே டோட்டலா சேஞ்ச் ஆயிடும். நம்ம ஹாப்பினஸோட இருந்தாலும் இந்த வேர்ல்டையும் ஹாப்பினஸோட தான் பார்ப்போம். நம்மளோட எமோஷன்ஸ் தான் நம்ம சொசைட்டி கிட்டயும் நம்ம ரிலேஷன்ஸ் கிட்டயும் நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணுவோம். அதானே. ஸோ நம்மளே நமக்குள்ள ஹாப்பியா மனநிறைவோட செல்ஃப் லவ்வோட இருக்கும்போது நம்ம இந்த உலகத்திலையும் அப்படிதான் டீல் பண்ணுவோம்.